சகோதரர் அமரர் நாகராஜா மோகனதாசன், முல்லை மோகன் என்று எல்லாராலும் அன்பாக அழைக்கப்படும் நபர். அவரின் மரணத்து செய்தி அறிந்து மிகவும் கவலை கொண்டோம். அவர் வந்து திருவள்ளுவர் சிலை திறப்பு விழா அன்று ஏழாம் தேதி மாலை அவருடன் சேர்ந்துதான் நாங்கள் பயணம் செய்தோம். இடைவெளியில் எங்களை இறக்கி விட்டு சென்று கையசைத்து சென்றவர் திரும்ப இப்படி ஒரு நிலைக்கு உள்ளானார் என்று கேள்விப்பட்டு உண்மையா பொய்யா என்ற ஒரு நிலைக்கு உள்ளாகினோம். பல பேரை விசாரித்த போதுதான் இந்த துன்ப நிலை அறிந்தோம். இந்த அவரால் இழப்பினால் துயருறும் அவற்ற குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் எமது ஆழ்ந்த அனுதாபங்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் சார்பாக என்னால் ஒரு கண்ணீர் அஞ்சலியை வெளியிடுகிறேன். கண்ணிலே நீராட, கவலையிலே தொண்டை கட்ட, நெஞ்சம் கும்றுதையா உன் நினைவுகள் மோத மோத. புலம்பெயர்ந்து வந்தாலும் மனம் பிறழா உன் நிலைப்பற்றால், புலம்பெயர்ந்து வந்தாலும் மனம் பிறழா உன் நிலப்பற்றால், அன்பு பாலமாய் அனைவரையும் இணைத்து நின்று அறிவிப்பு துறையிலும் ஐம்பது ஆண்டுகள் சேவையாற்றி அரசியல் அரங்குகளிலும் ஆன்மீக மேடைகளிலும் கலை இலக்கிய நிகழ்வுகளிலும் தமிழ் தேசிய செயற்பாடுகளிலும் கணீரென ஒலித்த உன் குரல், வள்ளுவன் சிலை கண்டு வாயாரப் புகழ்ந்த குரல் அடங்கியது புரியவில்லை. ஒன்றாய்ப் பயணித்து உவகையுடன் உரையாடி இடைவெளியில் எம்மை விட்டு வீடு சென்ற உனக்கு என்ன விபரீதம் புரியவில்லை. உண்மையா வதந்தியா ஊரெங்கும் தொடர்பு கொண்டோம், நம்ப முடியவில்லை. உன்னீரோ வானலையில் ஒன்றாய்க் கலந்து சென்றார்கள். வானலையில் தவழ்ந்த உன் சிம்ம குரல் தேடி உயிரும் சென்றதுவோ, வானொலியில் தவழ்ந்த உன் சிம்ம குரல் தேடி உயிரும் சென்றதுவோ. உன் ஆத்மா அமைதி பெற ஆண்டவனை வேண்டுகிறோம். உன் ஆத்மா அமைதி பெற ஆண்டவனையும் வேண்டுகிறோம்.